வணக்கம். அத்துலுடைய கேஸ் பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரு தன்னுடைய இறப்புக்கு காரணம் தான் மேல பொய் கேஸ் போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்குன தன்னுடைய மனைவியும் ஆண்களுக்கு எதிராக இருக்கிற இந்த சட்டத்திட்டமும் தான் காரணம் அப்படின்னு எழுதி வச்சுக்கிட்டு இறந்திருப்பாரு. இப்படி அத்துலுக்கு நடந்த அநீதி மட்டும் இல்ல, அத்துல் மாதிரி பல ஆண்களுக்கு நடந்த அநீதிக்கு காரணம் ஒரு நபருக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அநீதி அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? எஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற கேஸ் என்ன அப்படின்னா, சட்டம் பெண்களுக்கு ஆதரவாகவும் ஆண்களுக்கு சில விஷயத்துல எதிராகவும் இருக்கிறதுக்கான காரணம் எது, அப்படி அந்த கேஸ்ல என்னதான் நடந்துச்சு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் மிஸ்டர் பிளாக்லிஸ்ட். மார்ச் 20, 1972 மகாராஷ்டிரா மாநிலம் கட்சிரோலி மாவட்டம் திசங்காஜி அப்படின்ற ஒரு ஊர்ல நோசின்ற ஒரு பெண்ணுடைய வீட்டுல வேலை பார்த்து வரவங்க தான் 16 வயதான மதுரா. இந்த மதுராவுக்கும் அதே வீட்டுல இருக்கிற அசோக்ன்ற ஒரு பையனுக்கும் பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் மூலமா இவங்களுக்குள்ள காதல் ஏற்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மதுராவுடைய அண்ணன் காமா, இனிமே நீ அசோக்கை பார்க்கவே கூடாது அப்படின்னு மதுராவை தன்னுடைய வீட்டிலேயே பூட்டி போடுறாரு. தன்னுடைய அண்ணன் கிட்ட எவ்வளவு கெஞ்சியோ அவன் கேட்காதனால வேற வழியே இல்லாம வீட்டுல இருந்து தப்பிச்சு அசோக் கூடவே வாழ ஆரம்பிக்கிறாங்க மதுரா. இதை தெரிஞ்சுக்கிட்டதும் ஆத்திரமடைந்த காமா அசோக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து தன்னுடைய தங்கச்சியை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு. போலீஸோ இதை விசாரிக்கிறதுக்காக அசோக்கையும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அசோக் கிட்டையும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் அப்புறம் மதுரா கிட்டையும் விசாரிக்கும் போதுதான் தெரிய வருது, மதுராவும் அசோக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் அப்படின்னு காமா கிட்ட வார்ன் பண்ணி வெளியில போக சொல்றாங்க. இதை பாக்குறவங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ப்ரோ இந்த கேஸ் வேணா ஃபேக் கேஸா இருக்கலாம், ஆனா மதுராவுடைய வயசு 16 தானே, அப்படி பார்த்தா இது ஒரு சைல்டு மேரேஜ், ஸோ அதனாலயாச்சும் அசோக் மேல கேஸ் ஃபைல் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா பெண்களுடைய திருமண வயது 18 அப்படிங்கிற சட்டம் நிறைவேற்றப்பட்டது என்னமோ 1978 தான். ஆனா இந்த கேஸ் நடக்கிறது 1972ல. ஸோ அந்த காலகட்டத்துல பெண்களுடைய திருமண வயது வெறும் 14ல தான் இருந்துச்சு. ஸோ இது ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் அப்படின்றதுனால போலீஸ் அசோக் ஃபேமிலியையும் காமாவும் வெளியில போக சொல்றாங்க. அப்படி அவங்க வெளியில போகும்போது கன்பட் மற்றும் துக்காராம் அப்படிங்கிற 2 கான்ஸ்டபிள் மதுரா கிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு உள்ள வெயிட் பண்ற சொல்றாரு. மதுரா உள்ள வெயிட் பண்றாங்க. அப்புறமா அவருடைய அண்ணன் மற்றும் கணவன் 2 பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில மதுராவுக்காக காத்திருக்காங்க.
5 நிமிஷம் பாக்குறாங்க, 10 நிமிஷம் பாக்குறாங்க, 40 நிமிஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் மதுரா வரையிலேயே அப்படின்னு பதட்டம் அடைகிறாங்க. உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள போய் பார்க்கலான்னு போய் பார்க்கும்போதுதான் போலீஸ் ஸ்டேஷன்ல லைட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அப்புறமா கதவும் மூடப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குமோ அப்படின்னு பதட்டப்பட்டு அண்ணன் காமா மற்றும் கணவன் அசோக் இரண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனுடைய கதவுகளை ஓங்கி தட்டுறாங்க. தட்டிக்கிட்டே மதுராவுடைய பேரை கத்தியே கூப்பிட்டு பாக்குறாங்க. அப்படி ரொம்ப நேரமா கதவை தட்டினதுக்கு அப்புறமா போலீஸ் ஸ்டேஷனுடைய கதவுகள் திறக்கப்பட்டு மதுரா ஒரு நடை பிணமாக வெளியில வர்றாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட தன்னுடைய அண்ணன் மற்றும் கணவன் கிட்ட கத்தி அழுதுகிட்டே ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட இரண்டு பேருமே கோபத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல கல்லெடுத்து எறிகிறாங்க. அக்கம் பக்கத்தினரை கூப்பிட்டு போராட்டம் பண்றாங்க. உள்ள அப்படி என்ன புறம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்பட் மற்றும் துக்காராம் அப்படிங்கிற இரண்டு கான்ஸ்டபிள் மதுரா கிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு உள்ள வெயிட் பண்ற சொல்றாரு. அப்படி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கன்பட் மதுராவை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கழிப்பறைக்குள்ள போறாரு. உள்ள போயிட்டு மதுரா கிட்ட அவங்களுடைய ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ண கேக்குறான். ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிருந்த மதுராவை மிரட்டி பயமுறுத்தி இதெல்லாம் பண்ண வச்சிருக்கான். மொத்தத்துல அந்த காவல் மிருகம் அந்த கழிப்பறைக்குள்ளேயே மதுராவை கற்பழிக்கிறான். அப்புறமா அந்த பாத்ரூம்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போய் அங்க இருக்கிற டோர் எல்லாம் லாக் பண்ணதுக்கு அப்புறமா கன்பட் மற்றும் துக்காராம் இரண்டு பேருமே மதுராவை கொடூரமா கற்பழிக்கிறாங்க. இவங்களுடைய காம இச்சை தீர்ந்ததுக்கு அப்புறமாவும் அண்ணன் காமா மற்றும் கணவன் அசோக் இரண்டு பேருமே கதவை ரொம்ப நேரமா தட்டினதுனாலையும் தான் போலீஸ் ஸ்டேஷனுடைய கதவை இவங்க ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. போராடி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஹெட் கான்ஸ்டபிள் மூலமாகவே இந்த இரண்டு கான்ஸ்டபிளுக்கு எதிராகவும் கேஸ் ஃபைல் பண்றாங்க. அப்புறம் என்ன ப்ரோ, பாதிக்கப்பட்ட பெண் மூலமாவே அந்த இரண்டு நபருக்கும் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, அந்த பொண்ணுக்கான நீதி கிடைச்சிருக்கும் தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே ஒரு பொண்ணை கற்பழிச்சு அவங்களுடைய பிறப்புறுப்புல இரும்பு ராடை செலுத்தி கொடூரமா கொலை பண்ணதுக்கு அப்புறம் கூட அந்த பொண்ணு மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு பேசுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இந்த கேஸ் நடக்கிறது 1972, பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் சரிவர இல்லாத காலகட்டம். பெண்களுக்கான உணர்வுகளையும் வலிகளையும் மக்களுக்கு சரியான முறையில எடுத்து சொல்லப்படாத காலகட்டம். மொத்தத்துல பிற்போக்குத்தனம் தலைவிரித்து ஆடின காலகட்டம். எதுக்காக இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இந்த கேஸ்ல ஜூன் 1ஆம் தேதி 1972 மதுரா போட்ட கேஸுக்கு எதிராக வாதாடின டிஃபென்ஸ் லாயர் மதுரா அந்த இரண்டு போலீஸ் ஆபீசர் கூடயும் விருப்பத்தோடு தான் உடலுறவு வச்சிருந்தாங்க ஸோ இது கற்பழிப்பா இருக்க முடியாது அப்படின்னு, ஒருவேளை அவங்க கற்பழிக்க முயற்சிருந்தாங்க அப்படின்னா மதுரா எதிர்த்து போராடின மாதிரி எந்த ஒரு காயங்களோ தழும்புகளோ எதுவுமே இல்லை. அவங்க பயந்து மிரட்டப்பட்டு அடிபணிஞ்சு போனதை அவங்களுக்கு சாதகமா மாத்தி வாதாடி இருக்காரு. இதை கேட்ட ஜட்ஜுமே போலீஸ் ஆபீசர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்றாரு. ஆனா மதுராவுடைய லாயர் பாம்பே ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் பண்றாரு. இந்த கேஸை விசாரிச்ச பாம்பே ஹைகோர்ட் நீதிபதிகள் மதுராவுடைய ஃபீலிங்ஸை எங்களால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க மிரட்டப்பட்டதுனாலையும் அச்சுறுத்தப்பட்டதுனாலையும் தான் அவங்களால எதிர்த்து போராட முடியல. அதனாலதான் எந்த தழும்புகளோ காயங்களோ இல்லை. ஸோ கான்ஸ்டபிள் கன்பட்டுக்கு 5 வருட சிறை தண்டனையும் துக்கராமுக்கு 1 வருட சிறை தண்டனையும் அளித்து கேஸை க்ளோஸ் பண்றாங்க. ஆனா அதிகார பலமும் பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸும் இருக்கிற இந்த 2 போலீஸ் ஆபீசரும் பாம்பே ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்றாங்க. கேஸை விசாரிச்ச சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோ மதுரா எதிர்த்து போராடின மாதிரி எந்த அடையாளங்களும் இல்லாததுனால இது மதுரா அந்த 2 கான்ஸ்டபிள் கூடயும் விருப்பத்தோட தான் உடலுறவு வச்சிருக்காங்க அப்படின்றது தான் அர்த்தப்படுது.
அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடக்கும் பொழுது மதுராவுடைய அண்ணன் காமாவும் கணவன் அசோக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மதுரா நினைச்சிருந்தா கொஞ்சம் சத்தம் போட்டு அவங்கள உள்ள வர வச்சு தன்னைத்தானே காப்பாத்திருக்கலாம். ஆனா அப்படி பண்ணது மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதனால இத எந்த வகையிலையும் கற்பழிக்கா ஏத்துக்க முடியாது அப்படின்னு ஒரு பெண்ணுடைய மனதுல இருந்து யோசித்து பார்க்காம இது கற்பழிப்பு இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்க.
ஸோ கன்பட் மற்றும் துக்காராம் இந்த 2 கான்ஸ்டபிளுக்கு எந்த தண்டனையும் வழங்கப்படாம கேஸை டிஸ்மிஸ் பண்றாங்க. இந்த தீர்ப்பை கேட்டதும் அந்த 2 போலீஸ் மிருகங்களும் கோர்ட்டு வாசல்லையே காலரை தூக்கிக்கிட்டே நடந்து வராங்க. ஆனா மதுரா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சில முறை கற்பழிக்கப்பட்டும் கோர்ட்டு கேஸுன்னு ஒவ்வொரு நாளும் மனதளவுல கொடூரமா பல முறை கற்பழிக்கப்பட்டும் அவங்களுக்கு எந்த நீதியும் வழங்கப்படாம சோகத்துடைய உச்சிக்கே போயிடுறாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேட்டதும் இந்தியா முழுக்க இருக்கிற பல உமன் ஆர்கனைசேஷன் மதுராவுக்கு நீதி கேட்டு போராடுறாங்க, பல கேள்விகள் எழுப்புறாங்க. இப்படி ஒரு நாள் தான் டெல்லி யூனிவர்சிட்டியில இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்துல நீங்க கொடுத்த இந்த தீர்ப்பு இது ஒரு தீர்ப்பு கிடையாது, ஒரு ஆண் ஒரு பெண்ணை மிரட்டி கற்பழிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் தான் அப்படின்னு போடப்பட்டிருந்துச்சு. ஆனா சுப்ரீம் கோர்ட்டோ மதுரா கற்பழிக்கப்பட்டதுக்கு ஆதரவா ஒரு எவிடன்ஸ் இருந்தா கூட அந்த 2 பேருமே சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுவாங்க. ஸோ இங்க ஆதாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. என்னதான் மதுராவுக்கு இந்த கேஸ் மூலமா நீதி கிடைக்கப்படலை அப்படின்னாலும் இந்த கேஸ்க்கு அப்புறமா தான் பெண்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு மற்றும் கற்பழிப்பு சார்ந்து பல சட்டத்திட்டங்கள் இயற்றப்பட்டது. முக்கியமா 1972 வரைக்கும் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டதா கேஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பெண் தான் நிரூபிக்கணும். ஆனா 1972, அதாவது இந்த கேஸுக்கு அப்புறமா ஒரு பெண் ஒரு ஆண் மீது கற்பழிப்பு கேஸை போடுறாங்க அப்படின்னா அந்த ஆண் தான் நான் அவங்கள கற்பழிக்கல அப்படின்ற ஆதாரத்தை முன்வைக்கணும். ஸோ இந்த கேஸ் பல பெண்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு முக்கியமான காரணமாகவே இருந்திருக்கு. இதனால பல பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அத்துலுடைய மனைவி நிக்கிதா மாதிரி தங்களுடைய சுயநலத்துக்காகவும் சுய விருப்பு வெறுப்புக்காகவும் ஒருத்தர் மேல பொய்யான பாலியல் வழக்குகளையும் போடுறாங்க. இதனால முழுக்க முழுக்க கஷ்டப்படுறது என்னமோ அந்த ஆண் தான். ஏன்னா அந்த கேஸ்ல இருந்து அவனால வெளியில வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகும். அதனால அவனுடைய வருமானம் பாதிக்கப்படும், பல மன உளைச்சல்களுக்கு ஆளாகப்படுவான். அவனை சுத்தி இருக்கிறவங்க, நண்பர்கள் எல்லாருமே அவன் மேல ஒரு சந்தேக பார்வையாவே பார்ப்பாங்க. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. எதுக்காக இந்த கேஸையும் அத்துலோட கேஸையும் கம்பேர் பண்ணி பேசுறேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்துல் தன்னுடைய மனைவி தான் மேல பொய்யான பாலியல் வழக்கு போட்டதுனாலதான் மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் தன்னுடைய உயிரை விட போறேன் அப்படின்னு அந்த காணொலியில பேசியிருப்பாரு. எப்படி மதுராவுடைய கேஸுக்கு அப்புறமா பெண்களுடைய உணர்வுகளையும் வலிகளையும் புரிஞ்சு அவங்களுக்கு ஆதரவா சில சட்டத்திட்டங்கள் இயற்றினாங்களோ, அதே மாதிரி அத்துலுடைய கேஸுக்கு அப்புறமா அட்லீஸ்ட் ஆண்கள் சைடுல இருக்கிற நியாயத்தை கேட்கறதா வச்சு சில சட்டத்திட்டங்கள் ஏத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படி சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதையும் மிஸ்யூஸ் பண்ணி பல தவறுகள் பண்றதுக்கு இங்க பல ஆண்கள் ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இந்த கேஸ் பத்தின உங்களுடைய கருத்து என்ன, அதே மாதிரி அத்துல் கேஸ் பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸோடைய உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிஸ்டர் பிளாக்லிஸ்ட்.